நிகழ்வாக தான் சிவசபையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இறைவனை கூட்டி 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 பேசக்கூடிய நிகழ்வுகள். அதுக்கடுத்து சித்தர்கள் தலைவர் அகத்திய பெருமான உண்மையாக உரைக்கக்கூடிய உரை நிலைகளையெல்லாம் இங்கே தான் கேட்க முடியும் அப்படிங்கிறத அகத்திய பெருமானை உணர்த்தி உங்களுக்குள்ளேயும் உணர்த்தி உறைந்திருக்கக்கூடிய தருணங்கள். எப்போ நம்ம உணர்ந்தோமோ நமக்குள்ளேயும் உறைந்துருவார். அகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அகத்தை விளக்கில் அக தீயாக உள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருப்பார், ஜோதியாக எரிஞ்சுக்கிட்டு இருப்பார். அதான் அகத்தியருக்கு அகத்தி அப்படின்னு ஒரு அகத்தில் இருக்கக்கூடிய அந்த வேற்று மாற்று நிலைகளெல்லாம் வேறு எடுத்து தீயா ஜோதியாக எரியதாகவும் வச்சுக்கலாம் நம்ம. அதான் அகத்துக்குள் அமர்ந்த ஈஸ்வரர், அகத்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு நாமம் இருக்கதா கூட சொல்லப்படுது. அவர் வந்து எங்கே பேசுறது எங்கே கேட்க, அவர் பேசுனா சிவம் பேசுறது தான் அப்படிங்கிற நிகழ்வை எங்கே போனாலும் கேட்க முடியாது, அதை நம்ப முடியாது. நம்பிட்டா நீங்களும் அகத்தீஸ்வரர் தான் அப்படின்னு சொல்லி முடித்து, இப்போ வந்து எல்லாருக்கும் சில வேலை அவசர வேலைகள் இருக்கிறதுனால எல்லாருக்கும் பொதுவாக இப்போ வினை கேள்விகளுக்கு இன்னும் இடம் இல்லை சபையில். இன்னும் அதுக்கு என்னைக்கு அகத்திய பெருமான் அறிவிக்காரோ அன்னைக்கு தான் வினை கேள்விகள். இங்கே வந்தாலே வினையெல்லாம் சரியாயிரும். ஆகம நிலைகள் வந்து அந்த முடிச்சுக்கு வந்து என்ன என்ன போட சொல்லிட்டாங்க, என்ன சொன்னவங்கெல்லாம் பரிகாரங்கள் முடித்து வந்திருக்கிய, வரும் காலங்களில் அதை பற்றி விளக்கங்களை கேட்டுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீங்கள் எங்கே அந்த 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 இதுக்கு நாங்கள் வெளியே போக வேண்டியது இருக்குமே, நாங்கள் வந்து இந்த இது சம்மந்தமாக அது என்னது பிரச்சாரத்துக்கு போகிறோம்ல, சச்சங்க விழாக்களுக்கு அங்கங்கே பயணிக்க இருக்கிறதுனால அதுக்கு ஒரு இப்போ இருக்க வாகன நிலைகள் வந்து இதுக்கு வந்து நீண்ட தூர பயணத்துக்கு ஏற்ற வாகன நிலைகள் வந்து சிவசபையில் இல்லை. தொடர்ச்சியான இறை பயணத்துக்கு தொடர்ச்சியான சச்சங்க நிகழ்வுக்கு சித்தனோட தேக நிலைகள், சிவசபையோட சீடர்களோட சிவநூல் தாங்கும் சீடர்கள் உடன் வர்றவங்கெல்லாம் களைப்படைஞ்சிட்டாங்க. ஒரு நாள் இங்கிருந்து சாயந்தர பொழுதில் முடித்து இன்னும் அடுத்த நாள் காலையில் இன்னொரு இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டரு, சில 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 நேரங்களில் 700 கிலோமீட்டர் கூட தாண்டி போய் சற்சங்கம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருந்தது. அதற்குண்டான நிலைகள் வந்து வாகன வசதிகள் சிவசபையில் இல்லை. அதை வந்து அது அகத்திய பெருமான்கிட்ட வேண்டுதல் வச்சு பழைய வாகனங்காக வாங்கணும்னு சொல்லி முடிவு சீடர்கள்லாம் எடுத்திருந்தோம். இப்போ வந்து அதை புது வாகனமாக வாங்கிடுவோன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க, உங்கள் வார்த்தையிலிருந்து கேளுங்க. அனுமதி கேட்கணும் அகத்திய பெருமான்கிட்ட. என்னடா ஒன்றும் வேண்டான்ட்டு இவங்க சொகுசான காரில் போகிறாங்கன்னு யாரும் நினச்சிட வேண்டாம். எல்லாம் இறை பணிக்காக நீங்களும் எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க, வச்சுக்கோங்க. அது வந்து பயன்படுதா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கும் உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் பயன்படுதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதுதான் முதல்ல முகப்பூரையிலையும் சொன்னது, இதையும் கருத்தில் வச்சு தான் அப்படின்னு சொல்லி அகத்தியர்கிட்ட அனுமதி கேட்காம இங்கே அணு கூட அசையாது சிவசபையில் அப்படின்னு சொல்லி அவங்க ஆக்கமாக ஊக்கமாக வந்தாங்க. அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேட்டுட்டு அனுமதி கொடுத்தா அதுக்கு பிறகு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையை போற்றி போற்றி. ஐயா, ஒரு கார் ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசைங்கய்யா. அதுவும் நம்ம பிரபஞ்ச பணிக்காக இங்கே நம்ம வாலை சித்தர் ஐயா வந்து நெடுதூர சத்சங்க பயணத்துக்காக தேவைப்படுது என்று அதுக்காக ஒரு வாகனம் வாங்கலாம் என்று உங்கள்கிட்ட அனுமதி கேட்டு நிற்கிறோம் ஐயா.
ஆதி உயர் சூட்சம நிலைதனை அடிநிலை தவநிலை 11,000 யுகம் கடந்த தவநிலை கண்ட பேராற்றல் சிவமாய் அவதரித்து அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற சபை நாடி தன்னகம் அமர்ந்திருந்து தன் அகம் அமர்ந்திருந்து இகலோக நிலையதை கைவிடும் என்ன நிலைக்குள் சென்று உழன்று வருகின்ற பொழுது ஏற்றமுடன் உயர் சபையினுடைய ஆதி இறை சூட்சம நூலின் அற்புத ஆசி நிலைகளை அகத்தியன் உரைத்த உரை கேட்டு, சிவமகா வாலை சித்தன் உரைத்த உரைநிலை கேட்டு, ஏற்றமுடன் அதனை தன் செவிமடுக்க கேட்டு இகலோகத்தில் பிரபஞ்சத்தை விட்டு அகன்றுவிட வேண்டும் என்றும் என்ன நிலை மாறி இவ்விடம் சென்று அடைய வேண்டும், அவ்விடம் சென்று சித்தனோடு உரையாட வேண்டும், அவ்விடம் சென்றால்தான் இதற்குரிய யாம் பிறப்பெடுத்த நிலைக்குரிய காரணம் புரியும் என்று சபை நாடி சித்தனோடு உரையாடி வந்து அமர்ந்து உயர் சீடனாக வலம் வருகின்ற ஜனார்த்தனம் என்னும் நாமம் கொண்ட சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட உயர்நிலை கிளை சபையாக பிரபஞ்ச மகா சபையிலிருந்து பெற்று தன்னோடு இணைகின்ற தன்னோடு உழன்று வருகின்ற இறையாளர்களை தொடர்பாளர்களை எல்லாம் சீடர்களாக மாற்ற வேண்டும் என்ற உறுதி நிலைப்பாட்டோடு உன்னோடு அழைத்து வந்த சீடர்களை எல்லாம் சிவமகா வாலை சித்தனிடம் அருள் உபதேசம் கேட்டு பெற வைத்து அவர்களையும் அகத்திய சபைதனிலே சீடர்களாக வர வைத்திருக்கின்ற சீடனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் கொங்குதேய மண்டல சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
தங்களுடைய அருள்பணி சிவப்பணி அத்தலமதிலிருந்து ஆற்றுகின்ற பொழுது உங்களோடு தொடர்பு நிலைக்குள் இருக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம்
அகத்தீசாய நமக.
உயர்நிலையாயம் தலைநிலை கிளைச்சபை என்னும் அற்புத தலம் திருச்சி மாநகரிலே நடைபெற்ற ஏற்றம் கொண்ட சீடனுடைய இல்லமதில் நடைபெற்ற அத்தகைய உயர் நிலை சற்சங்க பெருவிழா. எம் தலைநிலை கிளைச்சபையின் சீடர்களெல்லாம் சிவமகா வாலை சித்தன் என்னும் தந்தையாரையும் தாயாரையும் உடன் வரும் அகத்தியனையும் காண விளைந்து அவர்களின் திருவடி தொட்டு வணங்கி ஆசி நிலைகளை பெற்றுக்கொண்டு வருகின்ற சற்சங்க நிகழ்விலே சீடனே நீர் அழைத்து வந்த அற்புதமான உயர் நிலை கொண்ட ஒரு சீடன்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
கொங்குதேய கிளை சபையினுடைய ஆசானாய் வலம் வந்த சீடன் சொல்கேட்டு அச்சற்சங்கமதிலே வந்து நின்ற அக்கணம் ஒரு கணம் ஒரு மணி நேரம் ஒரு நாளிகை பொழுது நேரம் கூட அல்ல அகத்தியன் உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியன் உரையையும் கேட்டு சிவமகா வாலை சித்தனுடைய அருள் எழில் ஆற்றல் கொண்ட அன்பு பொழிவு நிலைதனை கண்டு அகத்தியன் உரையாடல் கண்டு சிவசபையினுடைய ஆற்றல் கண்டு சீடர்களினுடைய சரணாகதி நிலை கண்டு அக்கணமே சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக குலதெய்வத்திற்கும் மேலாக ஏற்றுக்கொண்ட உயர் சீடனே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக காமேஸ்வரன் என்கின்ற ஆற்றல் கொண்ட ஈஸ்வரனுடைய நாமம் தாங்கியவனே, ஐந்து நிலைகளில் ஒன்றை அகற்ற வேண்டும் என்னும் நிலைதனை யாம் கூறிக்கொண்டிருக்கின்ற பொழுது அந்நிலைதனை உமக்குள் உன் நாமத்திற்குள் சேர்த்து கொண்ட பொழுதும் அந்நாமத்தை ஒதுக்கி ஈஸ்வரன் என்ற நிலை கொண்ட சித்தனை நாடி வரும் ஈஸ்வரனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தாழ்வு நிலை அடிபணிவு நிலை என்னும் இலக்கணத்திற்கு சரணாகதிக்கு சித்தன் எவ்வாறு இலக்கணமாக வாழ்ந்து வருகின்றானோ அவன் சீடர்களும் அவரவர்கள் இலக்கணமாக மாறி வருகின்றார்கள். முதல் இலக்கணமே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட உம் கருணை சிவசபையில் நீராற்றிய அற்புத தொண்டு உயர் தொண்டு ஏற்றமிகு சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலை இகலோகம் அறிவதற்காக கானம் இயற்றுவதற்குரிய கானம் உருவாகுவதற்குரிய அற்புத அர்ப்பணிப்பு நிலைகளை எல்லாம் தாங்கி நின்று ஒரு நிலை ஒரு வினா கூட அல்ல விடையாக சித்தனோடு வளம் வந்த சீடனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உம்மோடு இணை நிலை நின்ற சீடனையும் இணை நிலை நின்ற அத்துணை தொழில்நுட்ப கலைஞர்கள் யாவரையும் அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் தொற்று நின்ற இடமெல்லாம் துலங்கி நிற்கின்ற நிலை போல் அவர்கள் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் கான நிலையதிலே அடிநிலையாய் பகிர்ந்திருக்கின்றன. எவ்வாறு இவன் தமங்கண்ட ஆற்றல் போல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை ஏற்று பெற்று சித்தனோடு நற்சீடனாய் வலம் வரும் சீடனே உமது அவா அது ஆசை அல்ல அகத்தியன் செல்லும் சகடை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அமர்ந்து செல்லும் சகடை சிவமகா வாலை சித்தனை சுமந்து செல்லும் சகடை தர்ம யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புத சேனை படையை சுமந்து செல்லும் சகடை என்று உரைக்கின்றோம்.
ஓம்
அகத்தீசாய நம.
அதனை பெறுவதற்குரிய, அதனை சபையோடு மீட்டெடுப்பதற்குரிய அற்புதமான ஆசிகளை, அது எக்குறையும் என்னா நல்நிலையோடு வளம் வருவதற்குரிய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம். ஏகதசி நாயகனாய் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனுக்கும் சிவசபை சீடர்களே, உங்களுக்கும் உங்களை நாடி வந்து உங்களோடு தொடர்பில் இருக்கும் சீடர்களுக்கும் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி ஏற்றம் கொண்ட உயர் சபைதனிலே வளம் வருகின்ற சீடர்கள் யாவரும் அவரவர்கள் வழங்கினால்தான் ஆசி என்பது அல்ல, நல் நிலையில் சித்தனோடு விளங்கினாலே ஆசிகள் உள்ளிருந்து கிடைக்கும் என்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்கு.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அருட்கொடை பொருள்கொடை என்பது அற்புதமாக வழங்கும் நிலையில் அல்ல, வாழ்த்து நிற்கும் நிலைகளுக்குள் இருக்கும் சூட்சமத்தை தாங்கி நிற்கின்ற சீடர்களை தாங்கி செல்கின்ற சகடை என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனுமதி நல்கி அங்க நிலைக்குள் இருக்கும் உதிர நிலை கூட உள்ளிருந்து ஊற்று பெருக்காய் கான நிலையதை கேட்கின்ற பொழுது எழுந்து நிற்கின்றதே, அங்கத்திற்குள் சித்தன் அங்கம் வகிக்கின்றான் என்று ஆசி கூறி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.